சேலத்தில் அண்ணாமலை பங்கேற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு தலா ஐநூறு ரூபாய் பணம் விநியோகிக்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. சேலம் தொகுதியில் தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் அண்ணாதுரையை ஆதரித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வாக்கு சேகரித்தார். சேலம் மாநகர் அம்மாப்பேட்டையில் உள்ள காமராஜர் நுழைவாயில் முன்பாக திறந்த வேனில் நின்றபடி அண்ணாமலை பரப்புரை மேற்கொண்டார். முன்னதாக ஏழு மணிக்கு அண்ணாமலை பரப்புரை மேற்கொள்ள உள்ளதாக பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பொதுமக்கள் அழைத்து வரப்பட்டனர். ஒன்பது மணியாகியும் அண்ணாமலை வராததால் பொதுமக்கள் கலைந்து செல்ல முற்பட்டனர். அப்போது அவர்களுக்கு தலா ஐநூறு ரூபாய் கொடுத்து கலைந்து செல்லாமல் பாஜக நிர்வாகிகள் தடுத்து வைத்தனர். இதனால் சிறிது நேரம் அந்த பகுதியில் சலசலப்பு நிலவியது. முன்னதாக நாமக்கல் மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் கே பி ராமலிங்கத்தை ஆதரித்து ராசிபுரம் அடுத்த வெண்ணந்தூர் பகுதியில் அண்ணாமலை பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர் வேட்பாளர் என்ற குழப்பம் நிலவுவதாக கூறினார். இரண்டாயிரத்து நாற்பத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் கூட்டணி கட்சிகளின் சுயநலத்திற்காகவே மன்மோகன் சிங் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
பத்து நாள் யார் பிரதம மந்திரினே தெரியாது. ஒரு ரூமுக்குள்ள எல்லாம் குசு குசுன்னு பேசிட்டே இருந்தாங்க. பத்து நாள் கழிச்சு சம்பந்தமே எல்லாம் மன்மோகன் சிங் ஐயா கொண்டு வந்து இவர்தான் பிரதமர். அப்பாவி, நாங்க ஓட்டே போடல அவருக்கு. இல்ல இல்ல அதெல்லாம் இல்லை, நாங்க பத்து பேர் சேர்ந்து சொல்றோம், நீங்க ஏத்துக்கணும். ரெண்டாயிரத்தி நான்கை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. ரெண்டாயிரத்தி நான்கை பொறுத்தவரை இவங்கெல்லாம் பத்து பேர் சேர்ந்து ஒரு ரூமுக்குள்ள முடிவு பண்ணி மன்மோகன் சிங் அவர்களை கொண்டு வந்து இவர்தான் பிரதமர். நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள் இருக்கக்கூடிய நாட்டுல ஒரு பத்து கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் அவர்கள் சுயநலத்திற்காக ஒரு ரூமுக்குள் உட்கார்ந்து பேசி முடிச்சு இவர்தான் பிரதமர் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வோமா?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.